திருக்கொள்ளிக்காடு மூலவர் அக்னீஸ்வரர், அம்மன் வஞ்சின் மெல்லடிமை மிருதுபாத நாயகி. அக்கினி வழிபட்ட தலம். சனிதோஷம் விலகிய தலம். இங்குள்ள சனி பகவான் விசேஷமானவர். இது பொங்கு சனித்தலம். சனி பரிகாரம் செய்ய உகந்த தலம். அருளை வழங்கும் வண்ணம் சனி பகவான் காட்சி தரும் தலம். இத்தலத்திற்கு வன்னி, ஊமத்தை, கொன்றை என மூன்று தல விருட்சங்கள் உள்ளன. இதில் வன்னி மரம் குபேர செல்வத்தையும், ஊமத்தை மனக்கவலையும், கொன்றை குடும்ப ஒற்றுமையும் தருகிறது. அக்னீஸ்வரர் சனி பகவானின் தவத்தில் மனமிரங்கி அவரை பொங்கு சனியாக மறு அவதாரம் செய்வித்து சனியின் கைகளில் உள்ள ஆயுதங்களை நீக்கிவிட்டு ஏர்கலப்பையை தந்து மகாலட்சுமிக்கு அருகில் அமரச் செய்து காகக் கொடியை கொடுத்து அவருக்கு நேரெதிரே அவரின் குருவான பைரவரையும் அமரச் செய்து சுப சனியாக பொங்கு சனியாக அருள்பாலிக்குமாறு வைத்துள்ளார். இத்தலத்தில் நவகிரகங்கள் பாவடிவில் அமர்ந்துள்ளன. இங்கு சனி பகவான் அனுகிரக மூர்த்தியாய் சனி தோஷ நிவர்த்தி தரும் பொங்கு சனியாக காட்சி தருகிறார். இங்கு சனீஸ்வர பகவான் வாழ்த்தும் கடவுளாக அமர்ந்து மக்களுக்கு தானிய செல்வத்தை அளிக்கிறார். சனியானவர் மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி என்னும் மூன்று நிலைகளில் உள்ளவர். இந்த ஊரில் பொங்கு சனியாக, அதாவது செல்வத்தை தருபவராக அமர்ந்துள்ளார். இத்தலத்தை தரிசனம் செய்தோருக்கு கோடி புண்ணிய யாகம் செய்த பலன் கிட்டும். சனிதோஷம் உள்ளவர்கள் இத்தலத்தை வந்து தரிசிப்பதன் மூலம் கொடுமை தணிய பெறுவர். இந்த ஆலயத்தில் வந்தாரை வாழ்த்திடும் சனீஸ்வரனாக அமர்ந்துள்ளார். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, சனி தசா புத்தி நடைபெறுபவர்கள் இங்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எள் சாதம் தானம் செய்யலாம். கருப்பு வஸ்திரம், கருங்குவளை மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். இதனால் சனி தோஷம் விலகி பொங்கு சனி காலமாக மாறும்.